கருப்பு உளுந்து அடித்து பிரிக்க தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வயலில் அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கரும் நாலு சென்டும் அதில் அறுத்து கொண்டு வந்த உளுந்தங்கொலை தான் இது. இதை நம்ம அந்த மிஷினில் போட்டு அடித்து எடுக்கோம். இதெல்லாம் முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் கையில் நெத்தா, அதாவது எப்படின்னா அந்த உளுந்தங்காயை நெத்து அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஏரியாவில் திருநெல்வேலியில். அந்த நெத்தை ஃபுல்லாகவே பறித்து கொண்டு வந்து நம்ம வீட்டில், அதாவது நம்ம மம்பட்டி கணைகள் இந்த மாதிரி கட்டைகளை வச்சு அடித்து காற்றுல எடுத்து விட்டு அப்படியே பிரிப்போம். அது எப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது நாளைக்கு மேலேயே அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கும். இப்போ நமக்கு இதை அறுத்து இதை அறுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சு ஆள் பக்கம் ஆகிருக்கு. ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா சம்பளம் அந்த மாதிரியாக கணக்கு வச்சு பாருங்கள். பதினஞ்சு ஆளுங்கில அதே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பக்கம் வந்துடும். அப்புறமா இந்த மிஷினுக்கு நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு கரெக்டாக ஆயிரத்தி எண்ணூறுரூவா வாடகை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான செலவுகள்லாம் நிறைய இருக்கும். நம்ம ஸ்க்ரீனுக்கு வெளியே இருந்து பார்க்கல இந்த உளுந்த மாத்திரம் நம்ம அப்படியே தெளிவாக கட்டுறதுனால இதில் உள்ள கஷ்டங்கள் அவ்வளோவா எல்லாருக்கும் தெரியாது. அது போக பார்த்திங்கன்னா இதை இப்போ அள்ளி போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உளுந்து எடுத்து தட்டுறதுக்கு நான் நிற்கேன். அது இல்லாமல் அப்பா அம்மா அப்புறம் பக்கத்து வீட்டு தாத்தா ஒரு ஆளை கூப்பிட்ருக்கோம் சம்பளத்துக்கு. அப்படி நாலு பேர் நிற்கும். வண்டி வாடகை அது இல்லாமல் நம்ம இப்படி அள்ளி போடுறதுக்கு இதுக்கு கரெக்டாக அரை மணி நேரமும் நாலு நிமிஷம் முப்பத்தி நாலு நிமிஷம் மொத்தமாக ஓடி இருக்குது. இதுக்கான அமௌண்ட்டும் நம்ம கொடுத்துடணும். அப்புறம் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆள் சம்பளம் கொடுக்கணும். இப்போ இப்போ ஒரு ஆள், அதாவது நம்மளை சேர்க்கலை அப்படின்னா கூட இப்போ ஒரு ரெண்டு ஆள் போட்டோம் அப்படின்னாலும் பதினேழு ஆள் சம்பளம் போயிடும். இப்படி நம்ம இதுக்கான செலவுகளை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பெரிய நஷ்டம்தான் வந்திருக்கும். அதுக்காண்டி எந்த நேரமே நமக்கு நஷ்டம் வராது. ஏன்னா இந்த வருஷம்தான் நமக்கு கொஞ்சம் மழையில் சேதமாயிட்டு, அதனால் நமக்கு போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடைசியாக காட்டுவோம் பாருங்கள், ரெண்டு சாக்கு, அதாவது நம்ம ஐம்பது கிலோ உர சாக்குக்கு தான் இருந்துச்சு ஒரு ஏக்கர் நிலத்துல. இதை நம்ம பிடைச்சி அள்ளும்போது பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிலோ அந்த ரேஞ்சில் தான் வரும். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்த வருஷம் விதைக்கக்காண்டி கொஞ்சம் விதைக்க எடுத்து வச்சுருவோம். இந்த க வெயிலில் நல்லா காயப்பட்டு அடுத்த வருஷத்துக்காக வச்சுருவோம். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்து கிலோ தேவைப்படுற இடத்துல இருபது கிலோவாக எடுத்து வைப்போம் விதைக்குன்னு சொல்லிட்டு. அப்படின்னா தான் அது காயணும். அதுக்கப்புறம் அதில் உள்ள ஒரு சில விதை விதைகள்லாம் வளராது இப்படிங்க மாதிரி போயிடும். அதனால் ஒரு இருபது கிலோ அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டுக்கு விதைக்குன்னு எடுத்து வச்சுருவோம். அது இல்லாமல் வீட்டுக்கு அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு, இப்போ எனக்கு தனியாக நமக்கும் கல்யாணம் முடிஞ்சு தனியாக இருக்கிறனால எனக்கு, எங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் முடிஞ்சு என் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத எங்கள் அம்மா பிரித்து கொடுத்துருவாங்க. இது போக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விற்கிற அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக இருக்காது, நம்ம வீட்டு தேவைக்கு தான் இருக்கும். இதில் நமக்கு வருஷ வருஷமே நஷ்டம் வரும் அப்படின்லாம் கிடையாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப செலவு கம்மி. அதாவது நமக்கு அறுவடைக்கு வர்றது வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம விதைச்சி விடுறதோடு சரி தான் உளுந்து. இதுக்கு மருந்தடிக்கவோ அந்த மாதிரி எந்த மா வேறு களை பறிக்க அந்த மாதிரியான வேலைகள்லாம் கிடையாது. அதனால் நமக்கு அந்த செலவு கம்மி. இதை அறுத்து பிரித்து எடுக்கிற செலவு கொஞ்சம் ஆகலாம். இது நமக்கு இந்த வருஷம் மழை ஓவர் மழை, அதனால தான் இந்த மாதிரியாக போயிட்டு கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவு இல்லை. நம்ம ஒரு போன வருஷம் ஒரு நூற்றி நாற்பது கிலோ இருந்துச்சு. இந்த வருஷம் ஒரு அதில் பாதி இருக்கலாம், ஐம்பதுலேருந்து நம்ம பிழ அந்த மண் கட்டிகளெல்லாம் இன்னும் மறுபடியும் இதை இப்படியே நம்ம சமைக்க யூஸ் பண்ண முடியாது. இதை கொண்டு போய் மறுபடியும் பிடைக்கணும். இந்த மாதிரியான வேலைகள் இன்னும் ஒரு அம்மாவுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் இதை பிடைச்சி எடுக்கிறதே. பார்த்திங்கன்னா ரெண்டு சாக்கு நமக்கு சிறுசாக தெரியலாம், ஆனால் அதை உட்காந்து வேலை பார்க்குது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். அவங்க வேலை பார்க்குறதுக்கு இந்த வருஷம் இருக்கும் கொஞ்சம் கை நஷ்டம்தான். அதனால் வருஷ வருஷம் இப்படி இருக்கும்னே நம்ம நினைக்க முடியாது. அடுத்த வருஷம் கூடலாம், பார்ப்போம்.